கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த அரிய வகையான ஜெல்லி மீனுக்கு சாவுங்கிறதே கிடையாது. இது ஒரு இம்மார்டலான அழியாத ஒரு உயிரினம் என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுக்கு பேரு டூரிடாப்சிஸ் டாஹர்னை. இது நம்ப முடியாத ஒரு உயிரினம். இது தன்னுடைய வயதான செயல்முறையை மாற்றி அமைக்க முடியும். இது முதுமை அல்லது காயங்கள் அடையும் பொழுது அது தன்னுடைய செல்களை இளமை நிலைமைக்கு மறுபடியும் மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஜெல்லி மீன். இந்த உயிரினம் தன்னுடைய உயிர் உயிரியல் கடிகாரத்தை மீண்டும் சுழற்றுவது போல விஞ்ஞானிகள் இதை அறியப்பட்ட ஒரே அழியாத உயிரினம் என்று அழைக்கிறார்கள். இதற்கு இணையான ஒரு ஆன்மீகம் கம்பாரிசன், ஒரு பேரலல் என்ன அப்படின்னா, இதைத்தான் ரோமர் இரண்டு ஏழிலே ஆண்டவர் ஒரு படத்தை நம்ம வைத்துள்ளார். இறக்க மறுக்கும் வாழ்க்கை, மீட்டமைக்கும் வாழ்க்கை, புதுப்பிக்கும் வாழ்க்கை என்று மூன்று விஷயத்தை கடவுள் இங்க சொல்லியிருக்கிறாரு. கடவுள் ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு ஜெல்லி மீனை வடி இந்த வகையான அழியாத விஷயமா மாற்றி அமைக்க முடியும் என்றால் அவர் தனது குழந்தைகளாகிய உங்களையும் என்னையும் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் எவ்வளவு அழகாய் நம் சரீரத்தை வடிவமைத்திருப்பார். ரோமர் இரண்டு ஏழு சொல்கிறது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாத தன்மையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று கூறுகிறது. அழியாமை என்பது கிருபையில் நாம் எழுப்பும் மகிமையாய் கருதப்படுகிறது. It is a glory that is manifest from the grace. அழியாமை என்பது glory அப்படிங்கிறது மேனிஃபெஸ்ட் ஆகுதான் கிருபையில இருந்து. ரோமர் இரண்டு ஏழு இருந்து ஒரு புதிய உடன்படிக்கை கிருபை செய்தி என்னன்னா, இங்க ரோமர் இரண்டு இருபத்தி ஏழு என்பது செயல்களின் மூலம் நித்திய ஜீவனை பெறுவது பற்றின வசனம் இல்ல. ஏன் அப்படின்னா இங்க ரோமர் ஆறு இருபத்தி மூணு சொல்கிறது, தேவனுடைய கிருபை வரமோ நம் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று நமக்கு சொல்கிறது. மாறாக நியாய பிரமாணத்தின் கீழே அல்ல, கிருபையின் கீழ் வாழ்பவர்களில் உற்பத்தி செய்யப்படும் வாழ்க்கையை பற்றி பவுல் இங்கே பேசுகிறார். இது மாற்றப்பட்ட இருதயத்திலிருந்து வரும் நன்மை, காணக்கூடிய விஷயங்களிலிருந்து வருவது அல்ல, காண முடியாத கண்ணுக்கு தெரியாத உலகத்தை நோக்கிய நாட்டமாய் இவைகள் அமைகிறது. அழியாமைக்கான ஏக்கம் ஏனென்றால் நாம் உயிர்த்தெழுதலின் வாழ்க்கையை உள்ளே சுமந்து கொண்டிருக்கிறோம். அழியாமை என்பது நீங்கள் அடைய முயற்சிக்கும் ஒன்றல்ல, அது நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய நித்திய ஜீவனுடைய இயல்பாய் உங்களுக்குள்ளே அது இன்ஹெரிட் ஆயிருக்குது. அதை நீங்க சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். புதிய உடன்படிக்கை கீழே அழியாமை என்பது எதிர்கால வாக்குறுதி மட்டுமல்ல, அது தற்பொழுது தற்போதைய விதையாய் உங்களுக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவை பெற்ற அந்த தருணத்திலே, அந்த சனப்பொழுதிலே அத்தனேசியாவின் விதை, மரணமின்மை என்ற விதை உங்கள் ஆவிக்குள்ளே நுழைந்தது. அது வேரூன்றி அது வளர்ந்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏ பழுது பார்க்கும் அமைப்பை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோல. இது கடவுள் சொல்றாரு, செல்லிலே ஒரு அழியாத குறியீடுகள் கர்த்தர் வைத்துள்ளார்.
A G T C அப்படிங்கிற ஒரு குறியீடு. ஒவ்வொரு நொடியும் உங்கள் உடலிலே டிஎன்ஏக்கள் பலவிதமான ஒரு சவால்களை சந்திக்கிறது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், கதிர்வீச்சு, வெப்பம், வேதி வினையில் எதிர்வினைகள் மாற்றம், வேதியியலில் எதிர்வினைகளால் தாக்கப்படுகிறது. ஆனால் கடவுளுடைய ஒவ்வொரு செல்லிற்குள்ளேயும் ஆனால் கடவுள் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒரு பழுதுபார்க்கும் ஒரு அமைப்பை, ஒரு மிஷினை வடிவமைத்திருக்கிறார். அது தினமும் மில்லியன் கணக்கான டிஎன்ஏவை முறிவு செய்கிறதாய் அமைகிறது. விஞ்ஞானிகள் அதை செல்லுலார் பழுதுபார்க்கும் இயந்திரம் என்று அழைக்கிறார்கள். உடலில் உண்மையில் மூலக்கூறு மட்டத்தில் அழியாமை பராமரிக்க முயற்சிக்கிறது. இங்க ஒரு ஆன்மீக கம்பேரிசன் நீங்க பாத்தீங்கன்னா, கடவுள் உடலில் இவ்வளவு சக்தி வாய்ந்த சுய பழுது பார்க்கும் அமைப்பை வைத்திருந்தார். உங்கள் ஆவியிலே, உங்கள் தெய்வீக உயிர்த்தெழுதின் வாழ்க்கையிலே எவ்வளவு அதிகமாய் அவர் வைத்திருக்க முடியும். இயற்கை பழுது பார்ப்பு ப-, பழுது பார்ப்பு என்பது ஒரு தற்காலிகமான ஒன்று, அது ஒரு தற்காலிகம். ஆனால் ஆவியிலே வழங்கப்பட்ட அழியாமை என்பது நித்தியமாய் இருக்கிறது. ஆமென். இயேசுவின் உயிர்த்தெழுதின் வாழ்க்கை ஏற்கனவே உங்கள் மரண உடலிலே அது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இதைத்தான் ரோமர் எட்டு பதினொன்று கூறுகிறது. ஆவி உங்கள் உடலை தொடர்ந்து உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது என்று அது சொல்கிறது. அழியாமை என்பதை விசுவாசியுங்கள், ஏனென்றால் உங்கள் உடல் உடல்கள் அப்பொழுது பழுதடையாது, அது சிதைவடையாது, அது சேதப்படுத்தாது, அது அழிவினால், ஊழல்களால், கரப்ஷனால் அது ஆளப்படுவது அல்ல. அது சிம்டம், சயின்ஸ், வியாதிகளுக்கு அறிகுறி எதுவும் உங்கள் சரீரத்தை ஆளுகை முடியாது. எப்பொழுது நீங்க அழியாமை, இம்மார்டாலிட்டி, அமர தத்துவம், மரணமின்மை இவைகள் விசுவாசிக்கிறீங்களோ அது உங்க பாடியில் அது செயல்படுகிறதாய் அமைகிறது. ஆமேன். சரீரம், உடல் மாற்றப்படுவதற்கு முன்பே அது ஜீவ ஆவியின் பிரமாணம் மரணத்தின் விளைவுகளை மாற்றியமைக்க தொடங்குகிறது என்று ரோமர் எட்டு ரெண்டு கூறியது. ரோமர் எட்டு ரெண்டுல அதை சொல்லியிருக்கிறாங்க. அழியாமை என்பது கண்ணுக்கு தெரியாத உலகில் கண்கள் வைத்திருப்பவர்களின் விதியாய் அமைகிறது. பரிபூர்ணமானவர்கள் அல்ல, பெரிய சாதனை செய்பவர்கள் அல்ல, ஆனால் கிருபையிலே சாய்ந்து ஓய்வெடுப்பவர்கள். கிறிஸ்துவுக்குள்ளே யதார்த்த யதார்த்தத்திலிருந்து வாழ்கிறவர்களுக்கு அழியாமை என்பது பரிசாய் அது தரப்படுகிறது. அழியாமை என்பது ரொம்ப நாள் வாழ்றது வாழ்றது மட்டும் கிடையாது, எல்லோரும் என்றென்றும் வாழ்கிறார்கள். அழியாமையில் அது அல்லது பிரிவினையில் எல்லாரும் வாழதான் செய்யறாங்க. ஆனா நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே அழியாமை என்பது அது ஜீவனை கொண்டு வாழ்வது, அது அமர தத்துவம், மரணமில்லாத வாழ்க்கை, அதிகரிக்கும் மகிமை, மாறா மறையாத மரியாதை, நித்திய ஆசீர்வாதம், தெய்வீக இயல்பில் பங்கேற்பது என்று இரண்டு பேதுரு ஒன்று நாலு சொல்லுதுங்க. புதிய உடன்படிக்கையின் கீழே நம்ம என்ன கற்பிக்குதுன்னா, இயேசு மரணத்தை வென்றார், அழித்தார். இரண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து சொல்லுது. இயேசு மரணத்தை அழித்தார். அவர் நற்செய்தியின் மூலமாய் அழியாமை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். இப்பொழுது விசுவாசி அழியாமைக்காய் காத்திருப்பதில்லை, அவர்கள் அதிலே வளர்கிறார்கள், வேரூன்றி வளர்கிறார்கள். நீங்களும் நானும் தோற்கவோ குறைக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாத ஒரு வாழ்க்கையை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆமேன். இங்க எபிரேய ஒரு கிரேக்க மொழிகள் ஒரு கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா, அழியாமை என்பது கிரேக்க மொழியில சொல்றாங்க அப்தர்சியா. அப்தர்சியானா அழியாத தன்மை, முடிவில்லா வாழ்க்கை, சிதைவுக்கு உட்பட்டது அல்ல அப்படின்னு இங்க சொல்றாங்க. நம்ம இந்த பார்த்துருக்கிற ரோமர் ஏழுல இதை சொல்றாங்க. நித்திய வாழ்க்கை என்பது ஜோயே, கடவுளின் சொந்த வாழ்க்கை தரம், the standard of God's life, அழிக்க முடியாத சாராம்சம் அப்படின்னு சொல்லுது. இங்க மகிமை அப்படிங்கிறது டோக்ஸா அப்படின்றாங்க. தெய்வீக பிரகாசம், தெய்வீக இயல்பு வெளிப்படுகிறதாய் அமைகிறது. அப்போ இத வாக்கியத்துல நம்ம சொல்லணும்னா, கடவுளின் கண்ணுக்கு தெரியாத டோக்ஸாவை அவரது ஜோயே மூலியமாய் பின்தொடர்பவர்களின் கிருபை அப்தர்சியாவை எழுப்புகிறது, அழியாமை வாழ்க்கையை கொடுக்கிறது. ஆமேன். கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, என் அருமையான பிள்ளையே, நான் உனக்குள்ளே நித்தியத்தை வைத்துள்ளேன். நீ சுமக்கும் வாழ்க்கை உ-, உடையக்கூடியது அல்ல, அது தெய்வீகமானது, அது அழிக்க முடியாதது, அது வெற்றிகரமானது. உன் மாம்சத்திலிருந்து நீ என்ன உணர்கிறாய் என்பதை கொண்டு உன் எதிர்காலத்தை நீ அளவிடாதே. உனக்குள் இருக்கும் என் உயிர்த்தெழுதல் வாழ்க்கையால் அதை அளவிடு. நீ சிதைவு, நோய், பலவீனம் மற்றும் வரம்புகளுக்கு அப்பால் உயர்ந்து வருகிறாய். உன்னில் என் மகிமை அதிகரித்து வருகிறது. உன்னில் என் வாழ்க்கை பலப்படுகிறது. உ-, என் அழியாமை உன்னை உள்ளிருந்து உறுத்துகிறது. தைரியமாய் நட, ஏனென்றால் மரணத்திற்கு என் உன் விதியில் மீது இறுதி வார்த்தை இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். தியானத்திலே நம்ம பார்த்தோம்னா இதுல என்னென்ன பார்த்திருக்கோம் மெடிடேஷன்னா, ஜீவ ஆவியானவர் தினமும் என் உடலை உற்சாகப்படுத்துகிறார். ரோமர் எட்டு பதினொன்னு. நான் எனக்குள்ளே அழியாத விதையை சுமக்கிறேன். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று. இயேசு என் வாழ்க்கையிலே மரணத்தை ஒழித்தார். இரண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து. அழியாமை என்பது என் வாழ்க்கையின் விதி மற்றும் என் அடையாளம். காணப்படாத உலகம் என் வாழ்க்கையை ஆளுகிறது. காணக்கூடிய இந்த மருத்துவ சான்றிதழோ, இந்த என்னுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டோ, என்னுடைய சயின்ஸோ சிம்டமோ என் வாழ்க்கையை ஆளுகிறது அல்ல. காணப்படாத உலகம் என் வாழ்க்கையை ஆளுகிறது. ஆமேன். விசுவாச அறிக்கை. நான் கடவுளுடைய ஜீவனை சுமந்து கொண்டிருக்கிறேன். என்னில் கிறிஸ்து எனக்குள் அழியாமையாய் எனக்குள்ளே வேரூன்றப்பட்டிருக்கிறார். அவரது உயிர்த்தெழும் சக்தி என் உடலை பலப்படுத்துகிறது, என் பலத்தை புதுப்பிக்கிறது மற்றும் முடிவில்லாத உயிர் சக்தியால் என்னை மற்றும் மீண்டும் மீண்டும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. நான் சிதைவு, தோல்வி மற்றும் நோய்களுக்கு அப்பால் உயர்ந்து வருகிறேன். நான் தெய்வீக வாழ்க்கையிலும் தெய்வீக வலிமையிலும் தெய்வீக மகிமையிலும் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். இயேசு மூலியமாய் அழியாமை என் சுதந்திரமாய் இருக்கிறது. ஆமேன், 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 ஆமேன். ஸோ இந்த இதுல பார்த்தீங்கன்னா நம்ம அழியாத ஒரு சின்ன ஜெல்லி ஃபிஷ், இயற்கையா இருக்கக்கூடிய வ-, படைக்கப்பட்ட ஒரு ஜெல்லி ஃபிஷ் அப்படிங்கிறது ஒரு ஷேடோ தாங்க, அது ஒரு நிழல். ஆனா அவருடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் நிஜமா இருக்கிறோம், சப்ஸ்டன்ஸா இருக்கிறோம், சாராம்சமா இருக்கிறோம். அந்த இயற்கையில காட்டப்படுகிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட், அந்த ஒரு கைரேகை அங்க அழியாமை கொண்டு வருதுன்னா, ஆண்டவருடைய படைப்புல நீங்களும் நானும் அவர் சாயலாய் நாம் இருக்கும் பொழுது நமக்குள்ளே அந்த ஜோயே, அந்த டாக்ஸா, அப்தர்ஷியா வெளிப்படுகிறதா இருக்கிறது. கர்த்தர் தாமே இதை புரிந்து கொண்டு அதை அறிந்து கொண்டு அதன்படி நடக்க ஆவியானவர் துணை செய்வராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்கள் கிருபை இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். God bless you. Stay blessed.